வேலை ஆறாம் இடம் வேலை, 10ஆம் இடம் ஜீவன கர்மா, 2ஆம் இடம் தனவரவு பொருள் வரவு. இன்றைக்கு அதிக வேக உடனடி நுகர்வு, அதிக ஆசை உலகில் பெரும்பாலானோருக்கு கேள்விகளை எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா, என்ன தொழில் செய்யலாம், எதனால் பணம் வரும் என்ற கேள்விகளே பிரதானம். இந்த மூன்றும் சரிவர அமைந்துவிட மற்றும் வாழ்க்கை பிரச்சனைகளை கடந்து விடலாம். 2, 6, 10 என்பது இரண்டாவது திரிகோணமாக அர்த்த திரிகோணம் எனப்படும். 12 ராசிகள் 4 திரிகோணங்களாக பிரிக்கப்படுது. ஜோதிடம் 1 ஜென்ம திரிகோணம் 1, 5, 9, அர்த்த திரிகோணம் 2, 6, 10, காம திரிகோணம் 3, 7, 11, மோட்ச திரிகோணம் 4, 8, 12. திரிகோண அமைப்பின் 3 வீடுகள் அதன் அதிபதிகளும் அதில் உள்ள மற்றும் பார்த்த கிரகங்கள் இணைந்தே செயல்படும். 2ஆம் இடம் அனைத்து வகையான பணம் பொருள் வரவுக்கு ஆதிபத்திய காரகம் வகிக்கும். 6ஆம் இடம் செய்யும் வேலை உத்தியோகம் செயல்வன் பராக்கிரமத்தை ஆதிபத்திய காரகமாக உடையது. 10ஆம் இடம் வாழ்நாள் ஜீவனம். எவ்வித ஜாதகருக்கு எந்தவித கர்மங்களை செய்வார், சமுதாயத்துக்கு பயன் தரவிட கர்மவான் தொழிலானா என்று காட்டும் இடம். வேலையும் தொழிலையும் கர்மாவையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. இவை தனித்தனியானது. வேலை, கர்மா, தொழில் இவற்றுக்குள் பிரதான காரக கிரகங்கள் கலாச்சார ராசியின் 10வது வீட்டை ஆட்சி வீடாக கொண்ட சனி பகவான் அங்கு உச்சம் பெறும் செவ்வாயாகும். வேலை தொழில் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப பணம் பொருள் வரவுக்கு காரகிரகம் குரு பகவான். ஜாதகத்தில் 2, 6, 10 வீட்டு அதிபதிகளோடு வீடுகளோடு இந்த 3 கிரகங்கள் தொடர்பு கொள்ள ஜாதகர் எவ்விதாவது வாழ்க்கையை சிரமின்றி வாழ்ந்து விடுவார். வேலை உத்தியோகம் 6ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். 6வது வீட்டில் சனி செவ்வாய் அமர்வது, பார்ப்பது, 6ஆம் அதிபதி இணைவது என்ற அமைப்பில் 2ஆம் வீட்டோடு குரு தொடர்பு, 6ஆம் வீட்டோடும் அதன் அதிபதி தொடர்பு கொள்வது, குரு சனி சேர்க்கை, குரு செவ்வாயை சேர்க்கை போன்ற அமைப்புகள் இருந்தால் நல்ல வேலை வருமானம் கிடைக்கும். தொழில் அடிமை வைத்து தொழில் செய்ய 10ஆம் இடம், 6ஆம் இடம், 2ஆம் இடம் மூன்றும் தொடர்பில் இருந்தால் இந்த வீட்டு அதிபதி நல்ல விதமான அமைப்பில் தொடர்பு கொள்வது, செவ்வாய் சனி நல்ல நிலை ஸ்தான பலன் அமைப்பில் இருந்து அவர்களை குரு பார்வையிடுவது பெரும் தொழில் வெற்றிக்கு தொழிலதிபர்களாக ஆவது, தொழில்கள் மூலம் பெரும் தனவரவு என்று அமையும். 2, 10 இரு வீடுகள் மட்டும் நல்ல நிலை அமைந்தால் தொடர்பில் இருக்க சுய தொழிலாக அமையும். நானே முதலாளி நானே தொழிலாளி என்று இருப்பார். 6ஆம் இடம் அடிமை வேலை, வேலையாட்கள் வைத்து வேலை வாங்குவது என்ற காரகத்துக்கு வரும். அரசு உத்தியோகம், தனியார் வேலை அனைத்துமே அடிமை வேலை. படிப்படியான மேலெடுக்கும் உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்வதே.